கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் சுவடு மறைவதற்குள் மற்றுமொரு கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மூவரில் ஒருவர் உயிரிழந்ததாக செய்திகள் வருகின்றன என அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்ட காட்சிகளை ஊடகங்கள் வெளியிட்ட பிறகும் திமுக அரசு அதனை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவாகவே இந்த உயிரிழப்பு நிகழ்ந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் ஆகியவற்றை கண்ட பிறகும் எந்த பாடமும் கற்றுக்கொள்ளவில்லையா என முதலமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ள அவர், கும்பகர்ண தூக்கத்தில் இருந்து அரசு விழிப்பதற்குள் இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோகப் போகிறதோ என கூறியுள்ளார். விழுப்புரம் சரகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமான நிர்வாக திறனற்ற திமுக அரசை கடுமையாக கண்டிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.